Chattaspati nice. Dinara. Next. Nah. Chattaspati Okay, sir. Okay. okay. அதாவது நான் நிறைய எக்ஸிபிஷன்ஸ் வந்து திறப்படாக வந்திருக்கேன் அது நிறைய ஓவிய கலைஞர்களுடைய திருப்பிளாக்கு சமீபத்தில் கூட வந்தேன் நான் ஒரு ஒரு மாதம் அடை நான் இவர்கூட வந்துட்டு போனேன் அதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கோம் பட் இந்த எக்ஸிபிஷன் எனக்கு ரொம்ப பிரமாதம் விஷயம் என்னென்னா நைன்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த அத்தனை ஓவியங்களுமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பேட்ச் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வரைக்கும் நான் ஓவிய கொள்கை படித்தேன் நான் படித்த காலத்தில் டோட்டலாக மாடர்ன் நாட்டு வந்து உச்சத்துக்கு வந்துடுச்சு மாடர்ன் நாட்டு டாப்புக்கு வந்துடுச்சு அகாடமிக்காக ஒரு வரைஞ்ச ஒரே பயிற்சியாக நான் ஒருத்தந்தான் எனக்கு முன்னாடி சுரேந்திரநாத் ஒரு மாஸ்டர் இருந்தார் ஜிடி பாலராஜா ரொம்ப முன்னாடி இருந்தவங்க பாக்கி எங்கள் காலத்தில் வாஜ்பாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அப்புறமா வந்து அகாடமிக்காக வந்து அந்த ஃபேன் நல்லா இருந்துச்சு அது ஒன்று விட்டுருங்க காற்று விட்டுருங்க நல்லாயிருந்துச்சு ஃபேன் வரட்டு ஓகே தேங்க்ஸ் எனக்கு பின்னாடி வந்து பத்து வயசுக்கு அப்புறம் வந்த ஓவியர்களில் அகாடமிக்காக வரைஞ்சிட்டுக்க ஒரே ஆளிகள் தான் இவர் முதுகெலும்பு உள்ள ஒரு ஆள் எனக்கு எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது நான் வந்து இந்த தொலை விட்டு ஓடி போயிட்டேன் நான் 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 ஓடிப்பா கூட ஒரு இருபத்தி நாலு வயசில் நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிட்டேன் என்னுடைய பதினேழு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்கு வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதில் காட்டப்பட நிறைய காட்டுக்கு நேரம் இல்லை சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன் எங்கள் ஊரில் வந்து குடிக்க தண்ணி கிடையாது டாய்லெட் வசதி கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது அப்படி ஊரில் வந்து பிறந்து பதினஞ்சு பேர் படிக்க ஆரம்பித்து கடைசியில் ஓட்டுலருந்தே எஸ்எல்எஸ் பண்ணிட்டு வெளியே வந்தேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன் மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன் அப்புறம் வந்து ஓவிய கல்லூரியில் படிக்க ஆரம்பித்தேன் அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியும் மோகனாட்சி ஒரு வருஷம் அப்புறையும் சார்ந்தேன் அந்த நேரத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன் அதை பார்த்துங்க அதுக்கப்புறம் இதில் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு மாணவர்களுடைய கிரேட் பெயிண்டர்ஸ் பார்த்து புறா படமாக இப்போ நானே வரைய முடியும் அந்த மாதிரி படமாக படம் வச்சுக்காங்க அவனுக்கு இது புக்கை கிஃப்ட்டாக கொடுக்க போறேன் முதல் சில பெயிண்டிங் காட்டை பார்த்துக்கணும் அலிபாபான்னு ஒரு படம் வந்துச்சு அது எம்ஜிஆர் படம் வந்து இது வரையும் போது எனக்கு பதினாறு வயசு இது யாரும் சொல்லிக் கொடுக்கல நானே ஊரில் கிராமத்துலேருந்து சுயமாக வந்து பேசும் படம் பார்த்துக்க வந்துருச்சாங்க அது பேசும் படம் சீனி வந்துட்டு இருக்குது அதை பார்த்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான் ஐம்பத்தி ஏழில் நான் வளர்ந்து யார் சொல்லி கொடுக்காம வளர்ந்து ஓவியம் அதுக்கப்புறம் இதை ஜெர்னி கிட்டோட ஓவியம் இது பிரேம பாசன ஒரு படத்தில் இது ஒரு எல்லாத்தையுமே பின்னாடி ஒரு ஸ்டோய் இருக்குது இந்த படத்தை வரைஞ்சி ஒரு சாதாரண பையன் இந்த படத்தை வந்து ஜெமினி கிரசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நான் அனுப்புகிறேன் மற்ற எந்த நடிகருமே பதில் போடலை ஜெமினி கணசன் என்ன பண்ணார் அப்படியே ஒரு படம் பையன் வந்து காலத்தில் அவர் படிச்சு ஒரு பிஎஸ்சி படித்த ஒரு பட்டதாரி ஒரு மரியாதைக்குரிய ஆடு இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு நீ பெரிய ஆர்டிஸ்டாக ஒன்று ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பிந்தார் நல்ல ஞாபகங்க இது ஐம்பத்தேழுல இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்புகிறேன் இதுக்கு ஒரு அது தெரிவித்து ஒரு ஆட்டோகிராஃபர் ஒரு ஃபோட்டோ அனுப்பிவிட்டார் ஒரு மூணு வருஷம் இடைவெளியில் மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாலும் ஜெமினி அந்த படத்தை அடுத்த மூணு வருஷத்தில் நான் வரைஞ்ச ஓகே இதெல்லாம் பென்ஷன்ஸ் கட்சியெல்லாம் கிடையாது வாட்ரு வாட்டர் வாட்ரு நாங்கள் நான் செத்து போனால் கூட இது இருக்கும் இது வந்து ஒரு சாதாரண ஊர்ந்துள்ள பையன் வந்து சினிமாவுக்கு நடிக்க ஆரம்பிச்சு ஜெமினி கூட நடிக்க ஆரம்பித்தேன் அறுபத்தி எட்டு ஏழில் அப்போ அவர் பார்த்து நீ படம்லாம் நிறையா நல்லா வரையாமல் அப்படின்னாரு உங்களே வரைஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதை காட்டினோன்னே பார்த்து டே டே மாப்பிள்ளை எனக்கு கொடுத்துறா அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் ஆள் உங்களோட எது படங்கு விட்டு முடிக்குமான்னு சொல்லி நம்ம மாட்டேங்க சூர்யா போர் ஃபோர்ஸ் பண்ணி அப்படி எண்பதாவது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தில் கொடுத்துருக்காரு இந்த ஒரிஜினல் படம் எம்பிக்கிற வீட்டில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நான் வந்து கணக்கு போட்டு பாருங்கள் அறுபத்தஞ்சு வருஷம் அந்த படம் வரைக்கும் இயேசுநாதர் பிறப்பை பேஸ் பண்ண படம் இது மாட்டு தொழுவோம் மாட்டு தொழுவ மாட்டு அந்த கட்டில வந்து கீசத்து இருக்கிறா பக்கத்தில் மேரிக்கு வந்துருக்கா கீழே ஜோசப்பு ஆட்டிலேயே இருக்கிறாங்க இந்த படம் வந்து ஒரு க்ளாஷ்க்கு போய்ட்டு சாய்ங்காலம் சாயங்காலம் உட்காந்து ஒரு ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம் தான் வாட்ரு ப்ரூஃப் அது வரைஞ்சிட்டு இருக்கும்போதே காய்ஞ்சு போட்டுருக்கும் போது கரெக்ஷன்லாம் பண்ண முடியும் அந்த மாதிரி ஓவியம் மோகனாத் இருக்கும்போது பதினேழு வயசில் இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்காமல் வரைஞ்சது பொண்ணு வளையம் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு உங்களுக்கு தான் தெரியாது பொண்ணு விளையம் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு அந்த பட்டை கதாநாயகியாக வாங்கியா பத்மனு நடித்தாங்க அதை வந்து மோகனாச்ச பேனராக வரதுக்காக அவன் ஃபோட்டோ வாங்கி வச்சுருந்தாங்க அந்த ஃபோட்டோவை பார்த்து யார் சொல்லிக் கொடுக்காமல் நான் வரைஞ்சது இதுக்கு பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா இது வரைஞ்சது ஐம்பத்தெட்டில் சூர்யா கல்யாணம் ரெண்டாயிரத்தி ஆறு நடந்துச்சு அதுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி வினீத்தினோர் நடிகர் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க பப்பிமா சொந்தக்கார பையன் அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த பணத்தை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்மகிட்ட இதுக்குள்ளே என்னக்கு சொல்லுங்கம்மா சொன்னேன் தெரியலையப்பா நீ ஏன் சொல்கிறாங்க அந்த பணத்தை எடுத்துக்காடில் நீ வரைஞ்சதா ஆமாண்ணா நான் இவ்வளோ அழகாக இருந்தேண்ணா நீ இதை விட அழகாக இருந்தீங்கன்னு மட்டும்ண்ணா இந்த படத்தை நான் வச்சுக்கலாமா வச்சுக்கலாம்னாங்க அப்படி என்னுடைய பதினேழு வயதில் வரைஞ்ச பாக்கிம்மா படம் பதினேழு வயதில் வரைஞ்ச இது முக்கியமான விஷயம் சூர்யா கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம இறந்துட்டாங்க கேட்டோடனே சோபனா வீட்டில் பாடி இருந்துச்சு மரியாதை பண்ணுறதுக்கு நான் போயிருந்தேன் இப்படி காஃபின்னு கூட நம்ம படம் வந்துச்சு அப்படியே உருவானு சில பார்த்தேன் அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படியே பார்த்து அங்கே போனேன் அங்கே ஒரு குத்து உடைக்கே வச்சுருந்தது பக்கத்தில் ஒரு படம் வச்சுருந்தாங்க அது இந்த படம் நம்ம சொல்லிட்டாங்க நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாழும்னு நினச்சி பார்க்க டான்ஸ் ஆடிருக்கேன் தில்லா நம்ம வாழ்ந்த மன்னவன் வந்தாண்டி டான்ஸ் ஆடிருக்கேன் எந்த படம் தேவையில்லை சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்தில் குத்துவிடக்கே தூக்க சொல்லி இந்த படம் தான் நம்ம எந்த மூலமும் தலை மாட்ட படம் இங்கிருந்து மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மாறுபது சைக்கிள் போய் பாட்டுக்கடலை சைக்கிள் சைக்கிளில் போய் ஐயர்கள் அக்ரா அக்ராத்தை வேறு சென்னையில் பற்றி ஒரு நாலு ஆட்டுக்குட்டி நாயின் தூக்கிட்டு இருந்தது பெரும் நாய் அதில் விரட்டி விட்டு அந்த தென்னையில் நாங்கள் படுத்துட்டு ஏழி மானி கடற்கரை ஓட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாவா மாமல்லபுரம் காப்பையாக இங்கிருக்குது அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில் உட்காந்து அஞ்சு ரதங்களில் ஒரு ரதத்தை அது மூ மூணு மணி நேரத்தை வரைஞ்சி வாடகிறோம் அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இப்போ நேரம் போயிட்டே இருக்கும் நான் கையில் கொடுத்துட்றேன் ஒரு தம்பி கேட்டான் இல்லையா ஃபாஸ்ட்டாக வரைஞ்சேன்னு யார் சொல்லு ஒரு ஸ்கெட்ச் ஒன்று வேகமாக போட்டான்னு யாரும் நம்ம யாரும் அறிவாண்டி மூணு நிமிஷம் போட்டு ஹை போட்டோம் ஹைதராபாத் ஹைகோர்ட் மூணு நிமிஷம் நான் பஸ்ஸில் ஏறிட்டேன் நீ பத்து பேருக்கு பஸ் ஏற கூட வேகமாக போட்ட மூணு நிமிஷம் ஸ்கெட்ச் வெறும் நிமிஷம் ஆமாம் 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 காலேஜுக்கு வரஞ்சார்கள் தமிழ் யார் கொடுக்குறது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதில் போட்ட பேபி படம் இந்த படம் பேபி ஐ ஐம்பத்தி ஒன்பது அடுத்த வருஷம் கணக்கு போட்டு பாருங்கள் அந்த கண்ணீர் கூட அது பேப்பர் கடலை விட்டுட்டு ஒயிட் கடலை யூஸ் பண்ணாமல் கண்ணீர் கூட அது வரைஞ்சிடுவோம் இது ஃபிஃப்டி நைனில் அது கடைசியாக ஒரு இது இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கிட்டே கையெழுத்து வாங்கியிருக்கேன் ஜனாதிபதியாக இருந்தால் ராதாகிருஷ்ணன் ஒரு மதுரை கைட்டு நான் மறைஞ்ச ஓவியங்கள்லாம் கேள்வி போது சொன்னாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே காலை எட்டு மணிக்கு உட்காந்து காலை எட்டு மணிக்கு வந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் ஒரே தடவை ஒன்றுக்கு மட்டும் போயிட்டு காலை எட்டு மணிக்கு வந்து சாயங்காலம் ஆறு வரைக்கும் வளைஞ்ச ஓவியம் பத்து மணி நேரம் பத்து மணி நேரம் ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்க வேண்டியது தான் இப்போ வந்து இந்த மாதிரி புதுசத்தை இன்றைக்கி நான் குழந்தைங்க தான் அவங்கெல்லாம் எல்லாம் என் குழந்தைங்க போய் தான் அதை விட முதல்ல அருளார் சொன்னது தான் தேங்க் பண்ணணும் அவன் என் தம்பி அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான் அவன் அவங்க சிச்சன்கள்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிச்சனை ஏற்றுக்கிறேன் நான் முதல்ல இப்போ கிஃப்ட்டு வந்து இந்த பசங்க அவருக்கு அப்புறம் திருஷ்டி வச்சுக்கங்க இங்கே வெங்கட் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க கொஞ்சம் பெரிய பக்கத்தை விட எங்கன்னா பார்க்க ரெடியாக இருக்கும் பாலிவுட் பக்கத்தில் வச்சு பார்த்துக்கோ அடுத்தது வந்து ஒரு முன்னாரு சீனிவாசன் பிரின்சிபால் ஃபோட்டோ எடுக்கிறாங்க யார் இதை ஃபோட்டோ எடுக்கிறாங்க யார் இதை ஃபோட்டோ எடுக்கிறாரு செட் பண்ணி யார் பண்ண இது ஃபோட்டோ எடுக்க உங்களுக்கு இல்லை யார் சொல்லணும் நீ போ அங்கே போய் இல்லை இதுதான் கொஞ்சம் ஹெல்ப் ஓகேவா जय सीनिवास सीनिवास हाथ पकड़ दो सर अपना पैर सीनिवास नारायण जी सीनिवास नारायण ओके सर सीनिवास नारायण यार सीनिवास नारायण लाओ हां जा अट्ठे पर पड़ी मौली मौली पुलिस

ओके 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 नेक्स्ट नेक्स्ट पेर बड़ी सत्यन सत्यन ठीक है बड़ी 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 बहुत शाबाश सत्यन क्या क्या बोला रेडी ओके ठीक है ओके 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 ओके